simmam,
three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் simma rasi யில் பிறந்தவங்களுக்கு இதான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் simma rasi யில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு தெரியும், சூரிய பகவான். அவரும் மற்ற கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கெல்லாம் இருக்காங்க, எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சரிக்கிறாங்க, அதன் அடிப்படையில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த ஆகஸ்ட் மாதம்னாலே தமிழ் ஆவ ஆடி பதினாறாம் தேதியிலேருந்து ஆவணி பதினஞ்சாம் தேதி வரைக்குமான நாட்கள். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தான் அவர் உங்கள் ராசிக்கு வர்றார். ஆக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த காலங்களில் நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுறதா இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு என்ன நடக்கும்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள் இதுதான் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் உங்கள் ராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்கள் ரொம்ப பயந்த ஒரு மனநிலையில் எதையுமே துணிஞ்சு செயல்பட முடியாத ஒரு காலகட்டத்தில் இருந்த நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள், செயலாக்கக்கூடிய சிந்தனைகள் அத்தனையுமே பெரிய லெவலில் இருக்கும். பேசிக்கலாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கிரகங்கள் எந்தெந்த காலகட்டங்களில் நமக்கு சாதகமாக இருக்கோ அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அதுக்காக தான் இந்த rasi palan பார்க்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் simma rasi யில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு கூடும், மரியாதை கூடும், அந்தஸ்து கூடும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உங்களையே அறியாத ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். இதெல்லாமே ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும், பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ பொருளாதாரம் உங்களுக்கு இருக்குது, வருமானங்கள் இருக்குது, செலவினங்களும் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் பேச்சை குறைங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அது பெரிய லெவலில் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், எண்ணங்கள் ஈடேறும், நினைப்பது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, நான் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. குறிப்பாக நான் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது.
அது இல்லாமல் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் நன்மைகள் உண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் ச பெரிய லெவலில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதுக்கு, கிளாஸில் பண்ணுறதுக்கு, அல்லது ஜூம்லேயோ ஜூம் மீட்டிங்லேயோ இல்லையோ அட்டன் பண்ணுறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மாதத்தில். குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருக்குது. ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன், என்னோடய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. உங்களுடைய கல்வி, குறிப்பாக அண்டர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, அன்பை எதிர்பார்த்தீங்கன்னா நடக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நான் முதலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு புகழ் அந்தஸ்து கூடும். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் கூடும். அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எல்லாமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எனக்கு ஜாபே இல்லை, ஜாப் கிடைக்கல, தேடிட்டுருக்கேங்கிறவங்களுக்கு தே கண்டிப்பாக இருக்குது. ஸோ நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுடைய வேலை கௌரவமான வேலை, கௌரவமான சம்பாத்தியங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ நான் ஐடியலாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஒரே ஒரு விஷயம், எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம். உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் பெரிய லெவலில் ஜ ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையவே உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, வேறு உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் இருந்தாலும் அதில் உங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, சொந்தமாக ஏதாவது நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அக்கா தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும், பெருசாக லாபம் இல்லை. இதான் சொந்த பிஸ்னஸில் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக தான் இருக்குது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி சந்தோஷம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் யாருக்கா ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருமே கிட்டத்தட்ட ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பார். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்குது. உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் உண்டு. இதெல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எதுலையாவது மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லது. இந்த மாதம் யாருக்கும் பெருசாக ரொம்ப நாளாக உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக உங்களுக்கு பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி பணம், இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது, டிவிடெண்ட் வரலைங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு ரொம்ப நாளாக ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, முன்னோருடைய சொத்து இருக்குது, பிரயோஜனம் இல்லை, அது எப்போ கிடைக்குங்கிறவங்களுக்கும் அந்த பொருட்கள் இப்போ கிடைப்பதற்கு முன்னோர்களுடைய ப்ராப்பர்ட்டி மூலமாக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதத்தில் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முழுமுதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்குது, ஏற்றம் இருக்குது, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.